Kanyakumari மாவட்டம் அரபிக்கடல் பகுதிகளில் பலத்த கடல் சீற்றம். நாகர்கோவில் அருகே பொழிக்கரை கடற்கரை கிராமத்தில் கடல் நீர் ஊருக்குள் புகுந்ததால் மீனவ மக்கள் வீட்டை விட்டு வெளியேற்றம். இதுவரை அரசு அதிகாரிகள் யாரும் வந்து பார்க்கவில்லை என மீனவ மக்கள் வேதனை. கடலோரப் பகுதிகளில் கடல் சீற்றம், கடல் கொந்தளிப்பு அதிகமாக இருக்கும் என தேசிய பேரிடர் மேலாண்மை ஆராய்ச்சி மையம் ஏற்கனவே அறிவிப்பு வெளியிட்டு இருந்த நிலையில் அந்த வகையில் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீதர் வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் அரபிக்கடல் பகுதிகளில் இன்று பலத்த கடல் சீற்றமும் கொந்தளிப்பும் ஏற்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அடுத்துள்ள பொழிக்கரை கடற்கரை கிராமத்தில் நேற்று இரவு முதல் இன்று பகல் தொடர்ந்து கடல் சீற்றம் இருந்து வருவதால் கடல் நீர் ஊருக்குள் புகுந்ததால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி வருகின்றனர். சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தும் இதுவரை அவர்கள் வந்து பார்க்கவில்லை என்ற வேதனையும் மீனவ மக்கள் தெரிவித்துள்ளனர். இந்த கிராமத்தை பொறுத்தவரைக்கும் 5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தடுப்பு சுவர் கட்டுவதற்காக அரசாணை வெளியிட்டு அந்த அரசாணை அப்படியே கிடப்பில் உள்ளது. இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. அதேபோன்று அரசால் கட்டித்தரப்பட்டுள்ள 2 தூண்டி வளைவுகளும் குறுகிய அளவில் கட்டியுள்ளதால் இந்த கடல் நீர் ஊருக்குள்ள புகுந்து வருவதாக ஊர் மக்கள் தெரிவித்தனர். தற்போது ஏற்பட்டுள்ள கடல் சீற்றத்தால் ஊருக்குள் தண்ணீர் புகுந்து படகுகள், வீட்டுப் பொருட்கள், மீன்பிடி உபகரணங்கள் உள்ளிட்டவை அனைத்தும் சேதமடைந்துள்ளது. எனவே அரசு உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும். 150 மீட்டர் நீளத்தில் 120 மீட்டர் நிலத்தில் தடுப்புச் சுவர் கட்டி தர வேண்டும். குறுகிய தூண்டில் வளைவை நீட்டித்து தர வேண்டும். அப்போதுதான் இந்த கடற்கரை கிராமத்துக்கு மக்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என பங்குத்தந்தை ரஞ்சித்குமார் தெரிவித்துள்ளார்.
500 குடும்பங்கள், 3000க்கு அதிகமான மக்கள் வாழுகின்ற பொழிக்கரை ஊர் இது. கடல் தான் எங்களுடைய வாழ்வாதாரம். கடலை நம்பி வாழுகின்ற மக்கள் ஆண்டாண்டு காலமாக கடலுடைய அருகாமையில் தான் நாங்கள் வசித்து வருகிறோம். நேற்றிரவிலிருந்து கடலுடைய சீற்றமானது அதிகமாக இருக்கின்றது. மக்கள் வாழுகின்ற குடியிருப்பு பகுதிக்குள் அலை நீரானது புகுந்திருக்கின்றது. வள்ளங்கள், மரங்கள் சேதாரத்துக்கு உள்ளாகி இருக்கின்றது. இதற்கான தடுப்புச் சுவர் அமைத்தர வேண்டும் என்று ஏற்கனவே நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றோம். கிட்டத்தட்ட 120 மீட்டருக்கு அதிகமாக இந்த தடுப்புச் சுவர் அமைத்து தர வேண்டும். 5 கோடி ரூபாய்க்கான அந்த அரசாணை வழங்கப்பட்டது. ஆனால் இன்னும் அனுமதி கொடுக்கப்படவில்லை. அதற்கான அந்த முயற்சிகளும் தாமதமாக உள்ளது. அருள்பணி ரஞ்சித் குமார், பொழிக்கரை பங்கு தந்தை.
எனது ஊரான இந்த பொழிக்கரை கிராமத்தில் நேற்று இரவிலிருந்தே கடல் சீற்றமானது அதிகமாகி கடல் நீரானது ஊர் வீடுகளுக்குள் புகுந்து கொண்டிருக்கிறது. நேற்று இரவு எங்களால் செய்ய முடியக்கூடிய அளவுக்கு தெருவிளக்குகள் அமைத்து மக்களுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்தியுள்ளோம். மேலும் இந்த நிரந்தரமாக இந்த மக்கள் இந்த பகுதியில் வாழணும் அப்படின்னா ஏற்கனவே போன ஆட்சியில் வந்து ஒரு 5.5 கோடிக்கு வந்து தடுப்பு சுவர் வந்து ஏஎஸ் ஆகலை, அரசாணை போட்டிருக்காங்க. அதை வந்து சரி பண்ணி எங்களுக்கு அதை விரைவில் போர்க்கால அடிப்படையில் சீக்கிரமாக செஞ்சு தரணும். இன்னொன்று, ஏற்கனவே ரெண்டு சைடு வந்து கடலரிப்பு தடுப்பு சுவர் தூண்டில் வலையை போட்டிருக்கோம். அதை ஒன்றை எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த இது கூட லிங்க் பண்ணி விட்டிங்கன்னா எங்கள் மக்களுக்கும் பாதுகாப்பு, நாங்கள் தொழில் செய்கிறதுக்கும் எங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும்.